காலகட்டமாகத்தான் கௌசுல் ஆலம் முஹையுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸினுடைய காலம் இருந்தது. ஹிஜ்ரி 6ஆம் நூற்றாண்டு பலஸ்தீன் போர் சிலுவைக்காரர்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. எல்லா வகையிலும் எல்லா மக்களும் அந்த சிலுவை போரை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒருபுறம் ஷியாக்களினுடைய சூழ்ச்சி, ஷியாக்களினுடைய குழப்பம், இன்னொரு புறம் நாட்டினுடைய தலைமை இல்லாத ஒரு தரமில்லாத ஒரு சூழ்நிலை, நல்ல தலைமையை எதிர்பார்த்து கொண்டிருந்த காலகட்டம். ஹிஜ்ரி 6ஆம் நூற்றாண்டில் தான் பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டது ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால். இவர்கள் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் இன்றைய காலத்திலே வாழ்ந்தவர்கள். அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் வஃபாத்தாகி 20 ஆண்டுகளுக்கு பின்புதான் பைத்துல் முகத்தஸ் ஸலாஹுத்தீன் அய்யூபி அவர்களால் வெற்றி கொள்ளப்பட்டது. அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸினுடைய அந்த உரைகளை கேட்டு தங்களுடைய ஆன்மாவை அழகுபடுத்தி தீனுக்காக வாழ வேண்டும் என்கின்ற சிந்தனையை ஏந்தியவர்கள் தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரு அற்புதமான தலைமைத்துவத்தை, ஒரு வழிகாட்டுதலை தந்து அன்று அந்த பலஸ்தீனை, ஜெருசலத்தை, பைத்துல் முகத்தஸை நமதாக்கி தந்தார்கள் ஸலாஹுத்தீன் அய்யூபி. வரலாறு இது பதிவு செய்ய.